சரி சரி.
போராட்டம் போராட்டம் சாலை அமைத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, அமைத்திடு, அமைத்திடு, புறவழிச்சாலை அமைத்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம். மக்களை மக்களை
போராட்டம் போராட்டம் இது போராட்டம், இது போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம், மருத்துவர் ஐயாவின்
புறவழிச்சாலை அமைத்திடு, வேண்டும் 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 வேண்டும். பெரிய பாளையத்திற்கு கடந்ததே கடந்தது, 15 ஆண்டு கடந்தது. போட்ட திட்டம் என்ன? அமைத்திடு, பெரிய பாளையம் புறவழி சாலை அமைத்திடு. வேண்டும். போகுது போகுது, உயிர் பலி போகுது, போக்குவரத்து நெரிசலிலே உயிர் பலி போகுது. கவனத்தில் கொள், கவனத்தில் கொள், விரைவாக செயல்படுத்து. போராட்டம் இது போராட்டம். அமைத்திடு, அமைத்திடு.
எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்றைய தினம் இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு உட்பட்ட பெரியபாளையத்தில் புறவழி சாலை அமைக்க கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஏன் நடத்துகிறோம் என்றால், கடந்த 30 தினங்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே இந்த திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் யாருமே இந்த மானிய கோரிக்கையில் இந்த பெரியபாளையம் புறவழிச்சாலையை பற்றி எந்த விதமான ஒரு கேள்வியை கூட கேட்கவில்லை. 2010 இதே திமுக அரசு கலைஞர் கருணாநிதி பீரியடில் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த திட்டத்தை வரைமுறை செய்தார்கள். 11 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கினார்கள். அதன் பிறகு அந்த பணிகள் தொடராமல் மீண்டும் 2024 இந்த திட்டத்திற்கு 28 கோடி ரூபாய் ஒதுக்கியதும் இந்த திமுக அரசு தான். பணிகளை தொடர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒதுக்கினார்களா அல்லது இந்த பணிகளை செய்ய வேண்டாம் என்ற நோக்கத்தோடு ஒதுக்கினார்களா என்று தெரியவில்லை. மக்கள் பெரும் அவதி. இந்த சிப்காட் இருக்கின்ற அனைத்து சிப்காட்டுகளுக்கும் மிக பெரிய பாதைகள் அமைத்து கொடுத்திருக்கின்ற இந்த தமிழக அரசு இந்த பெரிய பாலத்தை தாண்டி செல்கின்ற தேர்வாய் சிப்காட் 2010 ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு அங்கே 70-80 மேற்பட்ட நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களுக்கு தேவையான உற்பத்தி பொருளை கொண்டு செல்வதும் இந்த பாதை தான். அந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருள்களை திரும்பவும் நம்முடைய துறைமுகத்திற்கு கொண்டு செல்வதற்கும் இந்த பாதை தான். ஒவ்வொரு நாளும் 500க்கு மேற்பட்ட கனரக வாகனங்கள் இந்த பகுதியிலே சென்று வந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த மிக பிரசித்தி பெற்ற இந்த பவானி அம்மன் கோவில் திருவிழா வருடந்தோறும் 18 வாரங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போது பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பகுதியில் வந்து செல்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மற்ற நாட்களிலும் வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசு 46 கோடி ரூபாய் சிறுவாபுரி கோயிலுக்கு ஒதுக்குவதை நாங்கள் தவறு என்று சொல்ல மாட்டோம். ஆனால் இது மிக மிக அடிப்படை தேவையான இந்த பிரதான சாலை ஜனப்பச்சத்திரம் கூட்டுரோடிலிருந்து இந்த பெரிய பாளையத்தையும் அதே மாதிரி புதுவாயில் கூட்டுரோட்டிலிருந்து பெரிய பாளையத்தையும் இணைத்து ஆந்திராவோடு இணைக்கின்ற மிகப்பெரிய ஒரு சாலை. இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா 90 டிகிரியில் இருக்கும். இந்த 90 டிகிரியில் வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கனரக வாகனம் வந்து திரும்பும்போது அப்படியே ஒரு டிராஃபிக் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் இருக்கின்றன. இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் தினந்தோறும் காலை நான் சிறு சிறு விவசாயிகள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். பூந்தோட்டம் வைத்திருப்பவர்கள், காய்கறி வைத்திருப்பவர்கள், இவர்கள் விடிய காலை குடும்பத்தோடு சென்று காலையிலே 5 மணிக்கெல்லாம் பூக்களையும் காய்கறியும் பறித்து அந்த வாகனங்களை அனுப்ப வேண்டும் என்றால் இந்த போக்குவரத்து நெரிசலை கடந்து சென்று மார்க்கெட்டை அடைவதற்குள்ள அவர்கள் படுகின்ற அவதிகள் மிகப்பெரிய அவதி. அதே போல ஒரு அவசர தேவைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் செல்ல வேண்டும் என்றால் கூட மிகப்பெரிய அவதி. இதையெல்லாம் இந்த தமிழக அரசு கவனிக்காமல் எதெதற்கோ ஏதோ அறிவுசார் திட்டத்திற்காக அதனுடைய திட்டப்பணிகளுக்காகவே 200 கோடி ஒதுக்கி அதற்கு வெத்தாக ஒரு ஆபீஸ் அலுவலகத்தை வைத்து அந்த பணிகளை தொடராமல் 200 கோடியை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கின்ற தமிழக அரசு இந்த திட்டம் முழுக்க முழுக்க மக்கள் கவனத்திற்கு, மக்களுடைய அடிப்படை தேவைக்கான இந்த திட்டத்தை ஏன் செய்யவில்லை என்று இந்த பகுதி மக்களும் கேட்கிறார்கள். ஏன் ஊடகத்தில் இருக்கின்ற பத்திரிகையும் தொலைக்காட்சிகளும் ஏற்கனவே இதை செய்தியாக கூட வெளியிட்டு இருக்கின்றன. ஆனால் எதையும் இந்த காதுகளிலே வாங்காத இந்த தமிழக அரசு எதற்காக செயல்படுகிறது? ஒரே நோக்கம், கொள்ளையடிப்பதே நோக்கமாக கொண்டது திமுக அரசு திருந்த வேண்டும், விரைவாக இந்த புறவழிச்சாலை அமைப்போம் என்று அறிவிப்பை வெளிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்காக ஒத்துழைத்த இந்த பகுதி மக்களும் அனைவருக்கும் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரகாஷ், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர்.